om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, om saravanabhava என்கிற என்னுடைய நாமத்தை சொல்லி இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் தொட்டுவிட்ட உன் வாழ்வில் இனி நடக்கப் போவதையெல்லாம் பார்த்து நீ வியக்கப் போகிறாய். அந்த அளவிற்கு உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் சீரும் சிறப்புமாக உன் வாழ்வில் அரங்கேறப் போகிறது என் செல்லமே. நீ இதுநாள் வரை பல விஷயங்கள் உடனே நடக்க வேண்டும், உடனே கிடைக்க வேண்டும் என ஆசைப்பட்டிருப்பாய். ஆனால் எதுவுமே நடந்த பாடும் இருக்காது, கிடைத்த பாடும் இருக்காது. ஆனால் இப்போது என் நாமத்தையும் சொல்லி இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் தொட்டதன் பலனாக நடக்கப் போவதெல்லாம் உனக்கான நல்லதாக நீ எதிர்பார்த்த விதமாகவே அப்படியே நடக்கும். அவசியத்திற்கு அவசரப்படுவதில் எந்த தவறும் இல்லை என ஏற்றுக்கொண்டாலும் பல சமயங்களில் அதிகபட்சமாக நீ அவசியமில்லாத விஷயத்திற்கெல்லாம் உடனே உடனே என அவசரப்படுவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என் தங்கமே. அதிகமாக நீ அவசரப்பட்டு எந்த வேலைகளையும் செய்வதால் பதட்டம்தான் உனக்குள் அதிகமாகிறதே தவிர நீ சுலபமாய் செய்ய வேண்டிய வேலைகள் கூட காலதாமதம் ஆகிவிடுகிறது என்பதை புரிந்து நடந்து கொள். அது மட்டுமல்ல, உன்னுடைய அவசரத்தை பார்த்து ஒரு சிலர் கோபத்திற்கும் உள்ளாகுகிறார்கள். உனக்கு நடக்க வேண்டியதும் மிகவும் தாமதமாக கிடைக்க நேர்கிறது. அதனால்தான் எதற்கெடுத்தாலும் அவசரப்பட்டு இழப்புகளை சந்திக்க நேராதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்களை பொறுமையுடன் நிதானத்தோடு செய்யும்படி பார்த்துக்கொள் என சொல்வதற்காக உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. இன்னும் சொல்ல போனால் பல சமயங்களில் நீ பின்விளைவுகளை பற்றி யோசிக்காமல் யாரிடமும் ஆலோசிக்காமல் அவசரப்பட்டு முடிவெடுத்ததாலும் அவசரமாய் வார்த்தைகளை வீசி எறிந்ததாலும் தான் பல மனிதர்களின் உறவுகளையும் நட்புகளையும் இழக்க நேரிட்டது. அப்படியானால் இனிமேலாவது அவசரத்தினால் நாம் எந்த வார்த்தைகளையும் பேசிவிடக்கூடாது, நடந்துவிடக்கூடாது என நீயும் யோசிக்கிறாய், நினைக்கிறாய். ஆனால் உன்னை உன் கட்டுப்பாட்டிற்குள்ளேயே வைத்துக் கொள்ள முடியாமல் நிதானம் தவறி நீ செய்யக்கூடிய செயல்களால் கடைசியில் நீதானே நிம்மதியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவசரத்தின் தடுமாற்றத்தால் தவறுகள் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு பொறுமையை கடைபிடித்து அமைதியோடு வாழ வழிவகுக்க உனக்கு துணையாய் இப்போது நான் வந்துள்ளேன். உனக்கு துணையாய் உறுதுணையாய் உதவிகரமாய் இருக்கப் போகும் உன் அப்பன் முருகன் நீ செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் இனி சிறப்பாய் நீ செய்து முடிக்க உனக்கு துணை நிற்பேன். உன் வீட்டில் நான் காலம் முழுவதும் இருக்கப் போவதில்லை. ஆனால் நான் இருக்கப் போகும் சில காலங்களிலேயே உனக்கு எது தேவை, எதை கொடுத்தால் உன் வாழ்க்கை நிறைவு பெறும், காலம் முழுவதும் உன் ஆயுள் முழுவதும் உனக்கான நல்லது நினைப்பதற்கு, நல்லது செய்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என அத்தனை வேலைகளையும் முடித்து கொடுப்பதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன். வீடு, சமூகம், வேலை செய்யும் இடம் என நீ எங்கு சென்றாலும் அங்கு பலதரப்பட்ட மனிதர்களை சந்திக்கிறாய். ஆனால் எல்லா இடங்களிலும் நீ ஒரே மாதிரியாக இருக்க முடியாது தானே?
வீட்டில் இருக்கும்போது மிகவும் அனாவசியமாக ஆசுவாசமாக நீ நினைத்ததையெல்லாம் உன் இஷ்டப்படி செய்கிறாய். ஆனால் வெளியில் செல்லும் போது அப்படி செய்ய முடியாது. மனிதர்களுக்கு ஏற்றாற் போலவும் சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போலவும் தானே உன்னுடைய நடையும் உடையும் குணமும் நடைமுறையும் மாறுகிறது. அதே போல்தான் உன் வாழ்க்கையிலும். வாழ்க்கையில் பல விஷயங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு சூழ்நிலையும் கூட மாறிக்கொண்டே இருக்கும். அதற்கேற்றாற் போல நீ எந்த விஷயத்தை எப்படி கையாள வேண்டும் என உனக்குள்ளேயே பக்குவத்தை கொண்டு வர வேண்டும் என் செல்வமே. அதை விட்டுவிட்டு குணம் மாறாமல் நான் இப்படித்தான் எப்போதும் இருப்பேன் என சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் நீ நடந்தால் அல்லது பேசினால் உன் வார்த்தைகளே ஒருவரை காயப்படுத்தவும் நேரிடும் அல்லவா? நீ பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். யாருக்கும் மன கஷ்டத்தையோ அவமானத்தையோ அசிங்கத்தையோ கொடுத்துவிடக் கூடாது என நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதை புரிந்து நீ நடந்து கொள்ள கொஞ்சம் முயற்சி செய் என் செல்வமே. இனி உனக்கு நடப்பதும் கிடைப்பதும் நல்லதாக இருக்க வேண்டும் என்றுதானே இப்போது உன்னை தேடி வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு மனிதனுக்கு முதலில் நல்லது நடக்க வேண்டுமானால் அவன் கர்ம வினைகளை கழித்து வர வேண்டும். அப்படிதான் இப்போது நீ பட்ட கஷ்டங்களால் பா பெருமளவிற்கு உன்னுடைய கர்ம வினைகளை கழித்து விட்டாய். இன்னும் மீதம் இருக்கும் ஒரு சில பாவங்களை கூட நீ தட்டி கழித்து தாண்டி கடந்து வர வேண்டும் என்பதற்காக தான் உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றி அமைப்பதற்காக உன்னிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். உன் மனமானது மிகவும் வைராகியமாகவும் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளவும் எதிர்ப்புகளை தகர்க்கக்கூடிய தைரியத்தோடும் எப்போதும் நல்லபடியாக நிதானமாக பொறுமையாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது நீதானே. உன் மனக்குழப்பங்களிலிருந்தும் உன் மன வேதனையிலிருந்தும் உன்னை காக்க வேண்டிய பொறுப்பை உன் அப்பன் முருகன் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் பாதத்தை வணங்கும் உனக்கு இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். குபேர சம்பத்துகளும் உனக்கு கிடைத்து உன் வாழ்க்கையில் நல்ல வளம் நீ பெறத்தான் போகிறாய் என் செல்வமே. வாடிப்போயிருக்கும் உன் மனதிலும் சரி உன் முகத்திலும் சரி இனி சோகங்களோ வேதனைகளோ தங்காத அளவிற்கு உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி எல்லா விதத்திலும் உனக்கு உறுதுணையாய் நான் நிற்கிறதுக்காகத்தான் இப்போது வந்துள்ளேன். இதுநாள் வரை சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் சரியில்லாமல் நீ கஷ்டப்பட்ட காலமெல்லாம் இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. மனிதன் என்பவன் என்னதான் அழகான முகமூடியை போட்டு மற்றவர்களிடம் பேசினாலும் நடந்து கொண்டாலும் எல்லாரையும் பற்றி தெரிந்தவனாகத்தானே நான் இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பல கஷ்டங்களும் தவறுகளும் செய்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்காக நான் இருக்கிறேன். உன் மனதிலும் சரி உன் வாழ்க்கையிலும் சரி இனி எப்போதும் சந்தோஷம் நிலையாய் இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடும் ஆசையோடும் இப்போது உன்னை தேடி பேச வந்துள்ளேன். துன்பமும் துயரமும் நிறைந்த உன் வாழ்க்கையில் துன்பத்தின் சுவடுகளே இல்லாத அளவிற்கு சந்தோஷத்தையும் இன்பத்தையும் வாரி வழங்கப் போகிறேன். அந்தரங்கத்தில் சிக்கி தவிப்பது போலதானே நீ இப்போது தவித்துக் கொண்டிருக்கிறாய். என்ன நடக்க வேண்டும் என எதிர்பார்த்தாயோ எல்லாமே கனவுகளாக மட்டுமே இருக்கிறதே, நிஜமாகவோ நினைவுகளாகவோ மாறவில்லையே முருகா என நீ ஓராயிரம் முறை என்னிடம் வேண்டுதல் வைத்து விட்டாய். உன் அறைகூவலுக்கு செவி சாய்த்து என் அருளை உனக்கு வாரி வழங்குவதற்காக தான் வந்துள்ளேன் என் செல்வமே. முதலில் மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிட்டு பார்ப்பதை தவிர்த்தாலே உனக்குள் இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையை விரட்டி விடலாம். எந்த சூழ்நிலையிலும் நீ மனம் தளராமல் நம்பிக்கையை மட்டுமே அடிப்படையாக கொண்டு செயலாற்றினால் உன் வருத்தங்கள் எல்லாம் மறைந்து போகும். எல்லா நேரங்களிலும் எல்லா செயல்களிலும் எல்லா மனிதர்களும் வெற்றி காண்பதென்பது இயலாத ஒன்றுதானே. தெரியாததை தெரியவில்லை என்று ஒப்புக்கொள்ள தயாராக இரு. அதே நேரத்தில் அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்கும் முயற்சி செய்ய தயாராக என் செல்வமே. இனி வரக்கூடிய உன் வாழ்நாளில் எந்த பிரச்சனைகளும் உன்னை நெருங்காத அளவிற்கும், தோல்விகளெல்லாம் உன்னிடம் தோற்றுப்போய் நீ வெற்றியை பெருமளவிற்கும் நான் உனக்கு துணையாய் நிற்பேன். இப்போது இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதன் விளைவாக தாழ்வு மனப்பான்மையிலிருந்து நீ புதிய வெற்றி பாதைக்கு வரப்போகிறாய். நீ அழுகும்போது உனக்கு கண் துடைத்து நானே ஆறுதல் சொல்லி இப்போது உனக்கான அழகான வாழ்க்கையையும் வாரி வழங்க வந்துள்ளேன். காலம் என்பது மிகவும் பொன்னானது தானே. இனி வரக்கூடிய காலம் நிச்சயம் உனக்கு பொற்காலமாகத்தான் இருக்கும். என் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும் உன்னை அரவணைத்து ஆசீர்வதித்து உன் துன்பங்கள் எல்லாம் விலகி போய் இன்பங்கள் மட்டுமே நீ பெறும்படி நான் உன்னை பாதுகாக்கப் போகிறேன். நல்லதே உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. om muruga.